அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் பதினைந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்கள் வெங்கடேஷன் MAS Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணனா ஃபாலோ பண்ணிவிட்டு ஷேர் பட்டன் பக்கத்தில் இருக்கும் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்றைய வானிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தென் தமிழகத்தை ஒட்டிய பகுதிகள், கன்னியாகுமரி கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது சற்று வட வடமேற்கு திசையில் நகர்ந்து தென் கேரள பகுதிகள், குறிப்பாக கொச்சி கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது தற்பொழுது நிலவி வருகிறது. அடுத்து இரண்டு நாட்களுக்கு இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி கேரளா மற்றும் தமிழக பகுதிகளை ஒட்டி நகர்ந்து வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் இன்றைய க இந்த சுழற்சி மற்றும் காற்று குவிதல் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் பதிவாக இருக்கக்கூடிய மழை எங்கெங்கே மிதமான மழையா கனமழையா எப்படின்றத பார்க்கலாம். இன்றைய மழை பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, தேனி, திண்டுக்கல், கரூர் ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி, ஆரணி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழையும் பதிவாகும். மே கோயம்புத்தூரின் மேற்கு பகுதிகள், வால்பாறை, நீலகிரி மாவட்டங்களிலையும் மிதமானது முதல் கனமழை தொடரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி மற்றும் டெல்டா ஏனைய டெல்டா மாவட்டங்கள் இந்த பகுதிகளில் தெளிவான வானமும் முப்பத்தைந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி ஒட்டிய வெப்பநிலையும் பதிவாகும். விடியற் காலையில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகவே வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். மற்றபடி பெரிய மாற்றங்கள் இப்போதைக்கு இல்லை. அதே நேரத்தில் அடுத்த ஓரிரு நாட்களுக்கு பிறகாக சென்னை பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இந்த மீன்வயல் டைம் then தமிழகத்தில் மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை இந்த பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா இன்று பிற்பகலுக்கு பிறகாக ஒரு சில இடங்களில் மிதமான மழை அல்லது லேசான மழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. கேரளாவில் தொடர்ந்து பல பகுதிகளில் மிதமான மழை பதிவாகும். குறிப்பாக கண்ணூர், மாஹே மற்றும் காசர்கோடு மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கொடகு, தட்சிண கன்னடா, உடுப்பி இந்த பகுதிகளில் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழை தொடரும். உட்புற கர்நாடக பகுதிகளில் காற்றின் குவிதல் இருப்பதனால பெங்களூரு உள்பட பல பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது. இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோவும் பண்ணிவிடுங்க. மீண்டும் நாளை காலையில் புதிய அம் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Bye bye, see you, have nice day.